Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். சென்னை அரும்பாக்கத்தில் நுவகோட்டா ஷோரூமின் புதிய கிளை திறப்பு விழா. டைல்ஸ் ஏற்றுமதி இறக்குமதியில் சிறந்து விளங்கும் நுவகோட்டா நிறுவனம் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் செயல்படுகிறது. தமிழகத்தில் திருச்சி, மதுரை உள்ளிட்ட இடங்களிலும் இது செயல்படுகிறது. இந்நிறுவனத்தின் புதிய ஷோரூம் சென்னை அரும்பாக்கத்தில் இன்று திறக்கப்பட்டது. புதிய கிளையை பேராசிரியர் கிருஷ்ணராவ் ஜெய்சிங் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்நிறுவனத்தின் தலைவர் ஆனஸ், துணை நிறுவனர் முகமது ரசல், டைரக்டர் அப்துல் அகத் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர்.
வந்து எப்போவுமே நிறைய ஃபங்க்ஷனல் இருக்குது. ஒன்று கூலிங் பார்க்கலாம், இன்னொன்று வந்து லைஃப் லாங் மெட்டீரியல், சில்னஸ் எப்போவுமே நல்லாயிருக்கும். நார்மல் சிமெண்ட், கிரானைட், மார்பிள்லாம் கூலிங் இருக்கிறதோட இதில் வந்து வார்ம் சில்னஸ் தான் இருக்கும். ஸோ வார்ம் சில்னஸில் எப்போவுமே இந்த கால் வலி, வாதம்லாம் வராது. That's why we tend to wear slippers in the house where அந்த கிரானைட் மார்பிள் போடுற இடத்துல அதை அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிளேஸ் ஆல்வேஸ், ஏன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கிற டைல் வந்து சாம்பிள் வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோ இயர்ஸாக இந்த ப்ராடக்ட் இருக்கும்போது it is been more
எத்தனை மாடல்ஸ் இருக்குது சார் இதில்?
category wise தான் சார். இப்போ வந்து floor, roof,
So roof, floor and wall tile.
Wall tile இருக்குது. ஸோ
மார்பிள்ஸ் டைல்ஸுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்டேஷன்?
அதான் சார், ப்ரா அதுதான் மண்ணு தான், ப்ராசஸ்டு கிடையாது எதுவுமே
So இது நேச்சுரல் கிளே ப்ராடக்ட், நேச்சுரல் மண்ணு தான்.
அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்கும்? அது வந்து சும்மா லைட்டாக பட்டாலே கீழே உடையிற
சார். எதுவும் பிரேக்கபிள் ப்ராடக்ட் தான் சார், அதுவும் எதுவும் இல்லை, பிரேக்கபிள் ப்ராடக்ட் தான் அதுவும். இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து இதோட மிக்சிங்கே வந்து ஃபயர் கிளே வாட்டர் இது மட்டும்தான். பட் நார்மல் கிரானைட் மார்பிள்லாம் அப்படி இல்லை, இது உடச்சி ப்ராசஸ் பண்ணி மிஷின் பண்ணி செராமிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ.
படுகொலை செய்யப்பட்ட பி எஸ் பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் அக்கட்சி தேசிய தலைவர் மாயாவதி. சென்னை பெரம்பூரில் உள்ள செம்பியம் சென்னை மாநகராட்சி பள்ளி மைதானத்திற்கு மாயாதேவி இதன் பொருட்டு வருகை தந்தார். அவரது உடல் வைக்கப்பட்டிருந்த சென்னை பெரம்பூர் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. மாயாவதிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டதோடு அல்லாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை உபியைச் சேர்ந்த கமாண்டோ காவலர்கள் பார்வையிட்டனர்.
பாபா சாஹேப் வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம். காங்கிரஸ் கட்சியில கொஞ்சம் இப்படி வந்து போட சொல்லுங்க, இப்படி வந்து முதல்ல போட சொல்லுங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பீம், ஜெய் பீம். பண்பாட்டு தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பௌத்த மறுமலர்ச்சி நாயகருக்கு புகழ் வணக்கம், நாயகருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பகுஜன் தலைவருக்கு, பகுஜன் தலைவருக்கு, பகுஜன் நாயகருக்கு, பகுஜன் நாயகருக்கு, தமிழ்நாட்டு முதல்வருக்கு, தமிழ்நாட்டு.